7/7/2025 செவ்வாய்க்கிழமை. இணைய 12 ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கான பலன்கள். முதலாவதாக நாம் பார்க்கக்கூடிய ராசி மேஷம் ராசி. சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலைகளை பார்த்து கொள்வார்கள். அரசாங்க விஷயம் சாதகமாக உங்களுக்கு முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்களாக ஆவார்கள். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட வேண்டிய நாள் வெற்றி பெறும் நாளாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். ரிஷப ராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் கைகூடும். பிள்ளைகளின் போக்கில் நல்ல மாற்றம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்கள் மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கும் நாளாக அமையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரர்களே, கடினமான காரியங்களை எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையில் ஒற்றுமை பிறக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். மனைவி வழியில் நல்ல செய்திகள் உண்டாகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் உங்களை மதிப்பார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். திறமையை வெளிப்படுத்தும் நாளாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி கடகம் ராசி. கடகராசி நண்பர்களே, குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்திகள் வரும். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவி செய்வார்கள். கனவு நனவாகும் நாளாக அமையும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தாரர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாளாக அமையும் சிம்மராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி. எதிர்பார்த்தவைகளில் சில தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களில் கனிவாக பேசி பழகுங்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நன்மை கிடைக்கும் நாளாக அமையும் கன்னிராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனில் அதிக அக்கறை காட்டுவார்கள். நெடுநாட்களாக பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். புது முடிவுகள் எடுப்பீர்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். புகழ் கௌரவம் உயரும் நாளாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி விருச்சக ராசி. விருச்சக ராசி நண்பர்களே, இன்று எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொய்வார்கள். நெடுநாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். ஆக மொத்த இன்று சிறப்பான நாளாக அமையும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி தனுசு. தனுசு ராசி நண்பர்களே, எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஆதரவு கிடைக்கும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி மகரம். மகர ராசி நண்பர்களே, நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலக்கழிக்கப்படுவீர்கள். சகிப்பு தன்மை தேவைப்படும் நாளாக இன்று அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று கணவன் மனைவிக்கிடையே வீண் விவாதங்கள் வந்து செல்லும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்பு கரையும். சகோதர வழியில் மனத்தாபங்கள் வந்து போகும். யாருக்கும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வெளி உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. வெளி உணவுகள் உடம்புக்கு ஒத்துக்காததால் வெளி உணர்வுகளை இன்று தவிர்க்கவும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாளாக அமையும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று பிரியமானவர்களின் சந்திப்பு நிகழும். பணப்பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளித்து விடுவீர்கள். தாயாருடன் வீண் வாக்குவாதத்தை வந்து போகும். கலைப்பொருட்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் பிரச்சனை படிப்படியாக தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் உங்களை தேடி வரும். உழைப்பால் போராடி உயரும் நாளாக அமையும். இந்த ராசி 4 ராசி பெண்களிடம் நரியுடன் உள்ள தந்திரமும் புத்திசாலித்தனமும் இருக்கும். உங்களது ராசியும் இதில் உள்ளதா என்று பார்ப்போம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒருவித தனித்துவமானவர்களாக இருப்பார்கள்.
சில ராசிக்காரர்களில் பிறந்தவர்கள் புத்திசாலியாகவும் இருக்கும் அதே நேரத்தில் சில ராசிக்காரர்கள் நரி போல் தந்திரமாகவும் இருப்பார்கள். விதிவிலக்காக சில ராசிக்காரர்கள் புத்திசாலித்தனமாகவும் அதே சமயம் தந்திரமானவர்களாகவும் இருப்பார்கள். குறிப்பாக சில ராசிக்காரர்கள் பிறந்த பெண்கள் நரி போலவே செயல்படுவார்கள். தந்திரமாகவும் மற்றும் புத்திசாலித்தனமாக இருக்கும் பெண்கள் ஒழுக்க ரீதியாக குறைபாடு உள்ளவர் என்று அர்த்தம் அல்ல. ஏனென்றால் அவர்களிடம் சொந்த திட்டங்கள் இருந்தாலும் அவர்கள் பெரும்பாலும் சுய பாதுகாப்பாகவே இருக்கிறார்கள். நரிகளைப் போலவே தந்திரமாகவும் மற்றும் புத்திசாலியாகவும் பெண்கள் எளிதில் ஏமாற்ற மாறுவார்கள். அதே சமயத்தில் தங்களின் நன்மைக்காக மற்றவர்களை பயன்படுத்தி கொள்வார்கள். அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்று பார்ப்போம். விருச்சகம். இந்த பட்டியலில் முதலிடத்தில் இருப்பவர் விருச்சக ராசி பெண்கள். விருச்சக ராசி பெண்கள் தங்கள் மர்மமான மற்றும் ரகசிய இயல்புக்கு பெயர் பெற்றவர்கள். எனவே இது பெரும்பாலும் மக்கள் மற்றவர்கள் அவர்களை தவறாக புரிந்து கொள்ளும் வழிவகுக்கிறது. அவர்கள் தங்கள் உண்மையான நோக்கத்தையும் உணர்வுகளையும் சிறப்புக்கு பின்னால் மறைத்திருப்பதில் சிறந்தவர்கள். விருச்சக ராசி பெண்கள் சக்தி வாய்ந்த உள்ளுணர்வு கொண்டவர்கள் மற்றும் மக்களின் எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் எளிதில் படிக்கக்கூடியவர்களாக, தங்களின் நன்மைக்காக மற்றவர்களின் எளிதில் கையாள வேண்டியக்கூடியவர்களாக அவர் மிகவும் மன உறுதி வாய்ந்தவர்களாகவும் இருப்பார்கள். எனவே அவர்கள் தங்கள் இலக்குகளை அடைய தங்களின் வஞ்சக குணத்தை பயன்படுத்தி கொள்வார்கள். அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசி பெண்கள் அவர்களின் இரட்டை ஆளுமையால் அறியப்படுவார்கள். இது பெரும்பாலும் அவர்கள் கணிக்க முடியாதவர்களாகவும் தந்திரமானவர்களாகவும் மாறுகிறார்கள். அவர்கள் சிறந்த தொடர்பாளர்கள் மற்றும் அவர்கள் விருப்பத்தை செய்ய மற்றவர்கள் எளிதில் நம்ப வைக்கும் திறன் கொண்டவர். மிதுன ராசி பெண்கள் தந்திரமானவர்கள் மட்டுமல்ல, மிகவும் புத்திசாலி மற்றும் எப்போதும் தங்கள் சொந்த நன்மைக்காக சிந்திக்கக்கூடியவர்கள். இதனால் மற்றவர்கள் அவர்களின் பொய் அல்லது சூழ்ச்சிகளை கண்டுபிடிப்பது கடினம். அவர்களின் வசீகர குணத்தால் அவர்கள் மற்றவர்களை தங்கள் பக்கம் எளிதில் இழுத்து கொள்வார்கள். தங்களின் நன்மைக்காக அவர்களை பயன்படுத்தி கொள்வார்கள். அடுத்ததாக மீனம். மீனம் ராசி பெண்கள் அதிபுத்திசாலி மற்றும் மற்றவர்களின் உணர்ச்சிகளை படிக்கும் திறனுக்காக அறியப்படுகிறார்கள். அவர்கள் சக்தி வாய்ந்த உள்ளுணர்வு கொண்டவர்கள் மற்றும் மற்றவர்கள் தவறக்கூடிய சிறிய விஷயங்களும் கூட எளிதில் புரிந்து கொள்கிறார்கள். மீன ராசி பெண்கள் மிகவும் படைப்பாற்றல் மிக்கவர் மற்றும் பிரச்சனைகளுக்கு தனித்துவமான தீர்வுகளை கொண்டு வர முடியும். அவர்கள் மற்றவர்களை நம்ப வைக்க தங்கள் கற்பனை திறன் மூலம் பல்வேறு கதைகளையும் பொய்களையும் கூறுவார்கள். அவர்கள் மிகவும் தகவமைப்பு திறன் கொண்டவர்கள் மற்றும் வெவ்வேறு சூழ்நிலைகளும் ஏற்ப தங்கள் நடத்தை மாற்றிக்கொள்ள முடியும். இதனால் அவர்கள் மற்றவர்களில் எளிதில் கையாளுவார்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடியது துலாம். துலாம் ராசி பெண்கள் வசீகரமாகவும் ராஜதந்திரம் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் மற்றவர்கள் வசதிக்காக உணர வைப்பதில் சிறந்தவர்கள். மேலும் தங்கள் கவர்ச்சியால் மக்களை எளிதில் வெல்லக்கூடிய முடியும். துலாம் ராசி பெண்கள் மக்களை படிப்பதிலும் மிகவும் புத்திசாலிகள். மேலும் அவர்களின் தேவைகள் மற்றும் ஆசைகளை விரிவாக புரிந்து கொள்ள முடியும். தங்கள் எண்ணங்களுக்கு ஏற்ப மற்றவர்களின் ஆட வைப்பதிலும் அவர்கள் மிகவும் திறமையானவர்கள். அது அவர்கள் சிறந்த பேச்சுவார்த்தையாளராகவும் ஆக்குகிறது. துலாம் ராசி பெண்கள் தங்கள் எண்ணத்திற்கு படி மற்றவர்களை செயல்படாத போது தங்களின் அனைத்து திறமைகளையும் பயன்படுத்தி அவர்கள் ஆட்டி படைப்பார்கள்.